எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். நாம் எதுக்கு இந்த மாநாடு போடுறோம், எதுக்கு போட்டிருக்கிறோம்? அதாவது பூலு கவுண்டர் அப்படி என்று சொன்னால் கோவை மாவட்டத்தில் மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றுல, கல்வெட்டு வரலாற்றுல அழிக்க முடியான்னு நமக்கு முன்னாடி பேசிட்டு போன தலைவர்களை சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்றாங்க? நம்ம வரலாறு அவ்வளவு மிகப்பெரிய வரலாறு. இன்னைக்கு ஃபாரஸ்டுக்குள்ள போனாவே சின்ன குச்சி எடுத்தா கூட போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும். ஆனா நாம எப்படி தூங்கிட்டு இருக்கிற யானையை எட்டி உதைச்சு, புலியை வேட்டையாடி, கரடியை வேட்டையாடி, இன்னைக்கு இன்னைக்கு ஜமீனை போய் பாருங்க, நம்மளை வரவேற்கிறது எது வரவேற்குது? கரடியும் புலியும் தான் வரவேற்குது. அவ்வளவு பெரிய சொந்தத்துக்கு, அவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரர் யாரு? பூலு கவுண்டர். பூலு கவுண்டர், வேட்டு கவுண்டர், வேற யாரும் கிடையாது. இது ஒரு கண்ணு, இது ஒரு கண்ணு, அவ்வளவுதான். இந்த ரெண்டு கண்ணை யாராலையும் பிரிக்க முடியாது. நகமும் சதையும் நாம என்னைக்கு நிலைச்சிருப்போம். இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், எனக்கு கொடுமுடி வேற ஊர்ல, கோயம்புத்தூர் வேற ஊர்ல, ரெண்டு எனக்கு ஒரே ஊர் தான். இன்னைக்கு நாம இங்க எதுக்கு பொதுக்கூட்டம் போட்டிருக்கிறோம், எதுக்கு மாநாடு போட்டிருக்கோம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அரசியல் அரசியல் இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் மீட்டு தர முடியும். எனக்கு முன்னாடி பேசி நிறைய பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? கல்வி அப்படின்னு சொன்னாங்க. கல்வி உண்மையான முக்கியமான ஒன்றுதான். ஆனா எந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஐஏஎஸ் இது வரைக்கும் முதலமைச்சர் ஆகல, எந்த ஒரு ஐஏஎஸும் சிஎம் பிஎம் ஆகல, ஒரு கல்வியாளர் ஆகல. இன்னைக்கு கல்விதான் முதன்மை என்பதை நான் யாராலும் மறுக்க முடியல. ஆனா அரசியல் தான் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு கால் ஒன்று இருக்கு. இந்த பூலு கொன்ற மக்களுக்கு அரசியலை பெற்றிருக்கிறதுக்காக போடப்பட்ட மாநாடு தான் இந்த முதல் மாநாடு, வெற்றிகரமான மாநாடு. இந்த மாநாட்டில் சிறப்பிச்ச அனைத்து சொந்தங்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நன்றி நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது வெறும் சாம்பிள் தான், இது வெறும் சாம்பிள் தான். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இங்க எல்லாம் மாநாடு இல்ல, சென்னையில மாநாடு போட போறோம். சும்மா அந்த பத்து காரு, இருநூறு கார், நூறு கார் வச்செல்லாம் நான் மாநாடு போட போறதில்ல. ஐயாயிரம் பஸ், பத்தாயிரம் காரு, இந்தியாக்கே ரோடு ஷோ காட்ட போறோம். இந்தியாக்கே ரோடு ஷோ. அங்க வேட்டை கவுண்டர் இருப்பாங்க, பூலு கவுண்டர் இருப்பாங்க, வேட்டைக்காரர் இருப்பாங்க, முத்திரை இருப்பாங்க, வளையர் இருப்பாங்க, மாமா சொன்ன மாதிரி பத்து பிரிவு இருப்பாங்க. சமூக நீதி மாநாடா அந்த மாநாடு நடைபெறும். அங்க செட்டியார் இருப்பாங்க, முதலியார் இருப்பாங்க, வண்ணார் இருப்பாங்க, போயார் இருப்பாங்க, அருந்ததி இருப்பாங்க, பள்ளர் இருப்பாங்க, படையாச்சி இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அதை தலைமையை தரது நடத்துறது யாரு? நாம தான் தலைமையேற்று நடத்த போறோம்.
ஆண்ட கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, அத்தனை கட்சிக்கு நான் சவால் விட்டு சொல்ல போறேன். த சேலஞ்ச் மாநாடு நடத்த போறோம். Open challenge. Chennai அரசியல் வரலாற்று இல்ல, தமிழ்நாடு அரசியல் வரலாற்று இல்ல. நான் வந்து இது வரைக்கும் பதினஞ்சு வருஷமா அரசியல் உழைச்சிருக்கோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல. இந்த பதினஞ்சு வருஷத்துல பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு லாரி டிரைவரை எழுப்பி கேட்டீங்கன்னா கூட, இல்ல ஹைவேஸ் லாரியில கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சுத்தி இருக்கிறோம். இன்னும் இருக்கிறது இந்த வேட்டு கவுண்டருக்கு பூலு கவுண்டர் மக்களுக்கு அரசியல் உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது நாள் தான் இருக்கு. வெறும் முன்னூத்தி ஐம்பது நாள். இந்த முன்னூத்தி அறுபது முன்னூத்தி ஐம்பது நாள் நாங்க தூங்க மாட்டோம். நீங்களும் தூங்க கூடாது. உங்க வீடுல தட்டி எழுப்புவோம். தட்டி எழுப்பி ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு ஊருக்கு ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ல ஏறி நீங்க சென்னை வரணும். சென்னையில இது யாரா அப்படின்னு சேட்டலைட்ல சேட்டலைட்லயே எடுத்து பார்த்தா கூட தமிழ்நாடு முழுக்க ஜாமா இருக்கணும். அதை நீங்க செய்வீங்களா? நமக்கான நாள் அந்த நாள் தான். நமக்கான அரசியல் விடிவெளி நாள் அந்த நாள் தான். அந்த நாளுக்காக நீங்க காத்துக்கிட்டு இருங்க. அந்த நாள் வெகு தூரம் இல்ல, வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. இந்த நாள்ல நம்மள உலகமே திரும்பி பார்க்கணும். நம்ம இல்லாத ஒருத்தரும் இங்க ஆட்சி அமைக்க கூடாது. இன்னைக்கு நாம இங்க கூட்டம் போட்டதுனால அடுத்த கட்டமா திமுக, அண்ணா திமுக, bjp, காங்கிரஸ்ல இருந்து உங்களுக்கு மாவட்ட துணை, ஒன்றிய துணை அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஆகாது. எல்லா கட்சிக்கும் சொல்ற, ஓப்பன் மைக்ல ஓப்பன் சேலஞ்ச சொல்றேன். இந்த பகுதியில் பூலு கவுண்டர்களுக்கு ஒன்றிய செயலர் தர வேண்டும், மாவட்ட செயலர் தர வேண்டும். வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் கவுன்சிலர் எங்களுக்கு பத்தாது. எப்ப ஆண்ட வரமுறை நாங்க எப்படி இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் நாங்க, இந்த ஊருக்கு ஜமீன்தார் நாங்க. நேரு வந்தாலும் சரி, காந்தி வந்தாலும் சரி, இன்னைக்கு வெங்கடா தேநீர் விருந்து, தேநீர் விருந்து அறிமுகப்படுத்த வச்சோடனே நாங்க தான் ஜமீன்தார். ஜமீன்தார் மக்கள் தான். இந்த ஜமீன்தார் வாரிசுகள் நாளைக்கு சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் இருக்கணும். நாம இல்லாம இங்க யாரும் அரசியல் பண்ணக்கூடாது. இந்த சர்வ கட்சி மேடத்தில் bjp அண்ணன் பேசினாரு, சலைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்னை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திமுக இருந்து பேசினாங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க? உங்களுக்கான அரசியலை நாங்க பெற்று தர சொல்றோம். எங்க அரசியல் இது இல்ல தலைவா, எங்களோட அரசியல் நான் சொல்றேன், எங்க மக்கள் இந்த கோவை கோவை பகுதியில் இருக்கிற மக்கள் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களாக வர வேண்டும், அமைச்சராக வர வேண்டும். அது உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு வந்து கோஷம் போட்டு கைதட்டிட்டு போறது மட்டும் கிடையாது. நமக்கான நாளை, நமக்கான அரசியலை நாம தான் உருவாக்கணும். அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் புதிய திராவிட கழகம். நீங்க எல்லாரும் ஒருங்கிணைச்சு நம்ம இருந்தோம்னா நம்மளை யாரும் அசைக்க முடியாது. அண்ணன் சொன்னார், நம்ம மாவட்ட தலைவர், bjp யோட மாவட்ட தலைவர் அண்ணன் சொன்னார், நீங்க நாலு மாநிலத்தில் அரசியல் செய்யலாம். சத்தியமா நம்ம நாலு மாநிலத்தில் அரசியல் செய்யறதா கொடி பாருங்க, வில்லம்பு கொடி பார்த்தீங்கன்னா தெரியும். கண்ணப்பனாரை வால்மீகி இணைச்சா நாலு ஸ்டேட், அதாவது தமிழ்நாடு அரசியல்ல தேசிய அரசு நம்மளால செய்ய முடியும். கேரளாவில் நாம் இருக்கோம், தமிழ்நாட்டில் நாம் இருக்கோம், ஆந்திராவில் இருக்கிறோம், கர்நாடகாவில் இருக்கிறோம். இந்த மாநாட்டில் நாம என்ன தீர்மானம் பெற போறோம்? எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க என்ன தீர்மானம் போடணும். இந்த பகுதியில் முதல் தீர்மானத்தை சொல்ற கேட்டுக்குங்க. கோப்பன மன்றாடியாருக்கு அவர்களுக்கு வந்து ஐந்து கோடியில மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும். காலங்காலமா அறங்காவலராக இருந்த அத்தனை கோயிலுக்கும் மீண்டும் கோப்பன மன்றாடியார் வாரிசுகள் தான் அறங்காவலராக இருக்க வேண்டும். இந்த பகுதியில் வாழக்கூடிய அரச குடும்பத்திற்கு மீண்டும் அரசியலே, கல்வியிலே, பொருளாதாரத்திலே, வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது வந்து உங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்காக இரவு பகல் பார்க்காம இந்த பூலு கொண்ட இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், அக்காவெல்லாம் பார்த்த புஷ்பங்களும் நிறையா லேடிஸ் எல்லாம் கூட பத்திரிக்கை கொடுத்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு நமக்கு என்ன பொழுதுபோகாமலையோ பணம் நிறையா இருக்கிறக்காசோ மாநாடு போடல. எங்கிட்ட வந்து எங்கிட்ட மாநாடு நடத்துறதுக்கு அன்பு மாப்பிள்ளை பிரகாஷ் எங்கிட்ட வந்து சொன்னார், டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்க பர்த்டே எனக்கு பிறந்தநாள் வச்சிருக்கு சொல்லி சொன்னார். மாப்பிள்ளை நாங்கள் ஈரோட்டில் கூட்டம் போடுறோம், என்னோட பிறந்தநாளை சிறப்பிக்கிற மாதிரி ஒரு கூட்டம் போட்டுச்சுன்னா அது என்னோட வரலாற்றுலேயே தவறாக போயிரு. பூலு கவுண்டலுக்கு வந்து சிறப்பை வெளிக்கொண்டு போகிற மாதிரி நல்ல மாநாடாக போடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு லைவ் வந்துட்டு இருக்கு, கிங் த்ரீ சிக்ஸ்டியில் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க செல்போன் உள்ளங்கையில் உலகம்னு சொல்ற மாதிரி எல்லாரும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, இனிமேலும் பார்ப்பாங்க. இது மட்டும் கிடையாது, எல்லா செய்தி சேனல்லையும் பூலு கவுண்டர்ல பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க எல்லாரும் லைவ் வந்திருக்கு, நாளைக்கு எடுத்து இதில் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இதை வந்து வெளியே கொண்டு போய் சேர்த்துங்க. இந்தியாவே ஆண்டு அரசு அரசாட்சி செஞ்சவன் நாம, சிவனுக்கு கண் கொடுத்தவன் நாங்க, முருகனுக்கு பெண் கொடுத்தவன் நாம. அண்ணன் சொன்ன மாதிரி அர்ஜுனனை விட சிறந்தவர் ஏகலைவன் கட்டை விரலை கொடுத்துருக்கோம். இப்படி அடுத்தவங்களுக்கு அள்ளி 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 கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்காக நீங்க எப்ப வாழ போறீங்க? இந்த சந்ததிக்காக எப்ப வாழ போறீங்க? நம்ம இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நான் பூலு கவுண்ட, நான் வேட்டு கவுண்டர், இங்க முன்னாடி வந்திருக்க இளைஞர்கள் எல்லாம் காலார தூக்கி சொல்லணும்னா நீங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும். ஏன் நமக்கு தகுதி இல்லையா? நான் நமக்கு நம்ம நம்ம மக்கள் ஆள் இல்லையா? அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் எங்க போய் கல்ல கல்ல நிலத்தை புறங்கினா அங்க ஒரு கல்வெட்டு கிடைக்குன்னா அது எங்க போய் நீங்க தேடினாலும் சரி, அது நம்ம வேட்டு வரலாறு தான், பூலு வரலாறு தான். நம்ம இல்லாத ஒரு வரலாறு இந்த உலகத்திலே கிடையாது.
அவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரன் நாம. அது நினைச்சிடலாம், சும்மா ஒரு கவுன்சில் கொடுத்துடலாம். கவுன்சிலர் ரெண்டு பக்கம் அவைய வேட்டு பூலு கவுண்டர் தான் இருக்காங்க, வேட்டு கவுண்டர் தான் இருக்காங்க, வேற ஒன்றும் தேவையில்லை அவிகளுக்கு. அவங்களுக்கு பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லி முதுகுல கை தட்டி விட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கியான்னு சொன்னால் போதும், காலத்துக்கு மாமா மாமான்னு எடப்பான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த சாதியில் நாங்கள் பிறக்கல, அது மாதிரி வாழக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லை, புதிய திராவிட க நிர்வாகிகள் இல்லை, பூலு கவுண்டர் இல்லை, சங்க பொறுப்பாளர் இல்லை. எங்களுக்கு அரசியல் தெரியும். அரசியல் தெரியலனாலும் ஊரு விட்டா தட்டி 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 அரசியலை சொல்லி தருவோம். இன்னைக்கு அதுக்கு பிள்ளையார் சொல்லிதான் அங்க இன்னைக்கு நான் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு பைபாஸ்ல இன்னைக்கு பேரணி வரும்போது எல்லாரும் வாயான்னு பார்த்தாங்க. என்னடா எங்கடா ஈசல் புத்துல இருந்து வர மாதிரி இத்தனை பேர் வராங்களேன்னு பார்த்தாங்க. ஏன் பார்க்குறாங்க? பூலு கவுண்டர்னா நாங்கெல்லாம் ஒண்ணுதான் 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 ஒண்ணு. எதுல ஒண்ணு எதுல ஒண்ணு சொல்லு கேட்கிற. அரசியல் மேடை வந்து பேசிதான் ஆகணும், பேச முடியாது. இல்லை ஏப்ப நீங்க நீங்க எம்எல்ஏ வருங்க, எங்களுக்கு ஒரு சேர்மன் கொடுங்க, டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். இதனால வரைக்கும் அதான் கேட்டோம். ஆனால் இனிமேல் அதெல்லாம் கேட்க போறதில்ல. நடக்கிற மாநாடு நமக்கு என்ன வேணுங்கிறத, எத்தனை சீட்டு வேணுங்கிறத நீங்க தான் நீங்க நீங்க தான் முடிவு பண்ணணும். இன்னும் மேல தயிர் சோத்தை திருவிட்டு வீட்டுல போத்தி படுத்தீங்கன்னா போத்தி படுத்துட்டே போக வேண்டியதான். இன்னும் முன்னூத்தி அறுபது நாள்ல எல்லாத்து போன்லயும் எல்லாத்து பேஸ்புக்லயும் உங்களுக்கு சொந்தங்கள் இன்னைக்கு ஈரோட்லயும் இருக்குது, கரூர்லயும் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, திருப்பூர்ல இருக்குது, எல்லா ஊர்லயும் இருக்கு. எல்லாத்துலயும் சொல்லுங்க, நம்மளோட சொந்தங்கள் எட்டு பிரிவுகள்: வேடர், மலைவாளர், மலைவேடர், புன்னை வேட்டை கொண்டு பூலு வேடுகள், வேட்டைக்காரர், முத்தரையர், வால்மீகி எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாட்டை போடுறோம். அந்த மாநாட்டில் தீர்மானம் என்ன நிறைவேற்றுறோம்? இங்க வந்து நம்ம பிசியில் இருக்கிறோம். பிசியில் இருக்கிற நாம எம்பிசி அறிவிச்சு ஒரே பேர்ல அறிவிக்கணும். ஒரே பேர்ல அறிவிச்சிட்டா இந்தியாவோட அரசியல், தமிழ்நாட்டில் அரசியல் நாம தான் நிர்ணயிக்க முடியும். ஒன்றரை கோடி பேர் நாம இருக்கோம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒன்றரை கோடி பேர். அரசியல் மாற்றத்தை நாம தான் முடிவு பண்ணணும். அந்த அந்த மாநாடை யாராலும் தடுக்க முடியாது. நான் இன்னைக்கு சொன்னேன், மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை நீங்க எந்த ஸ்டேஷனும் போக வேண்டாம், யாரையும் போய் பார்க்க வேண்டாம், உங்களுக்கு நான் கோர்ட் ஆர்டர் வாங்கி தர இந்த இடத்துல மாநாடு போடுறேன். நான் சொன்னேன், ஒரே ஸ்டோக் ஒரே நாள்ல ஃபைல் பண்ற, ஒரே நாள்ல ஃபைல் பண்ணி இன்னைக்கு நான் மாநாடு நடத்திட்டு இருக்கிறோம். யாரும் எங்கேயும் போகல. நீங்க எதுக்கு யார்ட்டையும் போய் நிக்கணும் அவசியம் இல்ல. உங்களுக்கு ஒண்ணுன்னா raj gounder வந்து நிப்பா, புதிய திராவிட கழக நிர்வாகிகள் வந்து நிப்பாங்க. இனிமேல் யாருக்கு எங்கேயும் போகல. காரல் மார்க்ஸ் ஒண்ணு சொல்லியிருக்கார், உயிர் ஒன்றை தருவ என்று உயிரை ஒன்றை தவிர வீர இது இழப்பிற்கு ஒன்று இல்ல. நான் அதைத்தான் சொல்றேன். இவ்வளவு பேர் நீங்க இருக்கீங்க, எனக்கு எந்த கவலையும் இல்ல. என் வாழ்க்கையில பயத்தை நான் பார்த்ததே இல்ல, கேட்டதே இல்ல.
வருகின்ற மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடு, உங்களுக்கான மாநாடு சென்னையில நடத்திருக்கோம். மீண்டும் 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 சொல்ற, ரோடு ஷோ போ காட்ட போறோம். இந்தியாக்கே ரோடு ஷோ காட்ட போறோம். இந்தியால தமிழ்நாட்டுல அன்னைக்கு ஒரு பஸ் ஓடாது. அந்த பஸ் ஓடுச்சுன்னா அந்த மாநாட்டுக்கு வர பஸ்ஸா தான் இருக்கு. ஒரு ட்ரெயின் ஓடாது. இங்க இருந்து எல்லா வழியத்திலையும் உங்களை கூட்டிட்டு போற, பிளைட் வச்சு கூட்டிட்டு போவ, ரயில் மார்க்கமா கூட்டிட்டு போற. அந்த அன்னைக்கு போறக்கூடிய அத்தனை ட்ரெயினும் கோயம்புத்தூர் போனா நீங்க ட்ரெயின்ல ஏறிக்கலாம், பஸ்ல ஏறிக்கலாம், பிளைட் ஏறிக்கலாம். அத்தனை அந்த அன்னைக்கு தேதியில் இருக்கிற எல்லா போக்குவரத்தையும் புக் பண்ணி தர. நீங்க பத்து காசு செலவிட வேண்டாம், பஸ் ஏறி வந்தா மட்டும் போது. அன்னைக்கு நடக்கிற மாநாடு இந்த சமுதாயத்தோட குடும்ப மாநாடு. இந்த குடும்ப மாநாட்டுல நாம எத்தனை பேர் இருக்கிறத நாம வாயில சொல்லக்கூடாது. அரசியல் வரலாற்றுல வேற அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு கூட்டிட்டா பெரிய நம்ம பெரிய கழட்டிங்கிறாங்க. சவால் விட்டு சொல்ற ஓப்பன் சேலஞ்ச். அத்தனை கட்சிக்கு, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, வந்த கட்சி, போன கட்சி, எல்லா கட்சிக்கும் சவால் விட்டு சொல்ற. நாங்க போடுற மாநாட்டை இனி ஒருத்தரை பீட் பண்ண முடியாது. அப்படி பீட் பண்ணா என்னோட வாரிசு, நம்மளோட வாரிசு தான் அதை பீட் பண்ணணும். அது மாதிரி ஒரு மாநாட்டை போடுறோம். நீங்க எல்லாரும் இதே வந்து இப்படி வந்து அப்படி கலந்துக்கிட்டீங்க, அதே மாதிரி வந்து குடும்பத்தோட வந்து கலந்துக்கிறோம். இந்த பூணூல் கொண்ட இளைஞர் சங்கம் உங்களுக்கு தொண்டு செய்வதற்காக காத்து கொண்டிருக்கும். இந்த பூணூல் கொண்ட இளைஞர் சங்கத்திற்கு நான் புதிய திராவிட கழகத்தை தொண்டு செய்ய காத்திருப்போம். உங்களை நீங்க வேற, நான் வேற இல்ல. உங்க ரேஷன் கார்டுல ராஜ்கவுண்டர் பேரை சேர்த்திக்கங்க. இனிமேல் ஒவ்வொரு தாய்க்கு நான் பிள்ளை, ஒவ்வொரு மாப்பிள்ளைக்கு நான் அண்ணன். இனிமேல் நம்மளை யாரும் பிரிக்க முடியாது. வெற்றி பெற்று விட்டோம். நம்மை வீழ்வதற்கு எவரும் இல்லை. வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், ஒன்று பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து பூணூல் சொந்தங்களுக்கும் மீண்டும் இளவரசி தாய் அம்மா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் விட்டு பிரிவதற்கு மனம் எனக்கு நேரம் கம்மியா இருக்கு. இந்த ஒரு மாநாடு நிறுத்தி போற மாட்டோம், ஊர் ஊரா மறுபடியும் வருவோம்னு சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ் கொடி உறவுகளுக்கும் தொப்புள் குடி உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி வருவோம், வெற்றி வருவோம், வென்றெடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த வீரமிகு பூணூல் கொண்ட சமுதாய சொந்தங்களுக்கும் வேட்டை கொண்ட வேங்கைகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.